நம்ம பேர் தான் ஸ்டார்டிங்ல இருக்கு, அப்புறம் என்னடா தேடிட்டு இருக்க?
நம்ம பேர் யாருக்குடா வேணும்? கூட எதுனா ஃபிகர்ஸ் டிராவல் பண்ணுதான்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். அங்க பாரு, கலாவதி ஏஜி எண்பத்தி ரெண்டா? இது காலாவதி ஆயிடுச்சு. பாலாமணி வயசு எழுபது. இது பெர்மனன்ட் பெர்த் கேஸ்.
தையல் நாயகி செவன்டி ஒன்.
எழுபத்தி ஒன்னா? இதெல்லாம் பிரிட்ஜ் ஏறி உள்ள வர முன்னாடி பாடி ஆயிருக்குமேடா. சரக்கு ரயில்ல போக வேண்டியதுல ஏன்டா இதுல ஏத்துறாங்க? ஒருவேளை ஏதாவது பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்குமோ?
ம் இருக்கும் இருக்கும்.
மச்சான் கீழ பார்.
கீழையா?
யோ இங்க பாருடா. Meera twenty two, Jasmine twenty, Priya twenty one, Anitha eighteen and Shweta nineteen. மச்சான்
ஆஹா, அஞ்சு பேருக்கு ஏத்த மாதிரி அஞ்சு வந்திருக்குதுங்க. எல்லா ஆளுக்கும் ஒண்ணு ஒண்ணு. ஓகேயா? உள்ள போங்க, ஃபர்தரா வேற யாரும் ஏத்தாதீங்க. போங்க போங்க, சீக்கிரம் போங்க போங்க.
ஓடுறா ஓடுறா, சீக்கிரம் ஏறா.
ஓடு ஓடு, அது ஏற. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. ஏ ஜன்னல் சீட் எனக்கு, ஜன்னல் சீட்டு.
ஏன்டா பறக்குற?
ஜன்னல் சீட் குழந்தைங்க மாதிரி, பெரிய பசங்க விளையாட்டலாம் விளையாடா. மச்சான், அந்த அஞ்சு எங்க செட்டில் ஆயிருக்குன்னு நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
நீ போனன்னு வச்சுக்கோ, அதுங்கெல்லாம் அப்செட் ஆயிடும். அதனால நான் போறேன். இங்க பார். ஓகே
ஏ மச்சான், கார்க்க ஓபன் பண்ணும்போது சாஃப்டா ஓபன் பண்ணு, டங்குன்னு ஒரு சவுண்ட் வரணும்.
மச்சான், யார் வந்திருக்காங்க தெரியுமா?
என்ன மச்சி? எவடா
ஐயோ அன்னைக்கு வந்தாலேடா அந்த பொண்ணுடா, நம்ம பைக் அடிச்சு வாட்ச் செயின் எல்லாம் புடிட்டு போனாலே அவ வந்திருக்காடா. இன்னைக்கு அவளை என்ன பண்ற பார், விடவே கூடாதுடா அவளை.
நாலு ரவுண்ட் ஏத்திட்டு போய்.
டேய் அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல்ரா. எப்படி அந்த டுபாக்கூருங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கிடுவாளுங்க. தூங்கணும்னு அவளுங்களோட பொட்டி எல்லாம் எடுத்து போய் என்னடா கண்ணில் அடிச்சுட்டு இருக்க? சும்மா அவளுக்கு பொட்டி எல்லாம் தூக்கி வெளில போட்டுன்னு வச்சுக்கோ, மாத்திக்க துணி இல்லாம சும்மா நாத்து பிடிச்ச ட்ரெஸ்ஸோட.
சாரி சொல்லதான் வந்தேன். என் மேல இன்னும் கோவம் போல போல இருக்கு. அன்னைக்கு பைக் மேல மோதினது என் தப்புதான். என்கிட்டயும் லைசன்ஸ் இல்ல. நீங்க சத்தம் போட்டு பப்ளிக்க கூப்பிட்டதுனால தான் அப்படி பண்ணேன். பணம் வாங்கினது, வாட்ச் வாங்கினது எல்லாம் என் தப்புதான். நான் எல்லாத்தையும் திருப்பி தந்துடுறேன்.
It's all right baby.
ஃப்ரெண்ட்ஸா இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனிமையா இருக்க வேண்டாமே.
எதுக்கு எனிமையா இருக்கணும்? ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம். ஒரு லார்ஜ் விட்டுக்கிறீங்களா?
ஐயோ, எனக்கு இந்த பழக்கம் இல்ல.
ஓ ஓ தண்ணி மிக்ஸ் பண்ண அடிக்க மாட்டீங்க போல இருக்கு, ராவா அடிப்பீங்க போல இருக்கு.
அவரு எதுவும் பேச மாட்டாரா?
அவன் கிடக்கனா விடுங்க, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாங்க. இதான் அடிக்க மாட்டேன்ட்டீங்க, எங்களோட சேர்ந்து சாப்பிடவா செய்யுங்க. ஏய், அந்த பார்சல் எல்லாம் எடுங்கப்பா.
என்ன பார்சல்?
என்ன பார்சலா? யாரா பார்சல் கொண்டு வரதா சொன்னது?
நான் தான்.
எங்கடா பார்சல்?
வர்ற அவசரத்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் மச்சி.
வர்ற அவசரத்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டியா? ஒண்ணு சாரி, உங்க முன்னாடி வச்சு அவ முன்னாடி அடிச்சிட்டேன்.
பரவாயில்ல, நான் பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாமே.
ஆ ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்னா இது ஃப்ரெண்ட்ஷிப். எக்ஸ்கியூஸ் மீ, நல்ல லெக் பீஸா போட்டு எடுத்துட்டு வாங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸையும் வர சொல்லுங்க. ஓகே.
ஓகே. ஏன் கண் கலங்குறீங்க?
ஒரு பிரியாணியா இருந்து என் லைஃப்ல இப்படி ஒரு பிரியாணியை சாப்பிட்டதே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்கு. யாரு பண்ண?
நான் தான்.
நீங்களா?
ம்,
என்ன ஒரு கைப்போக்கம், என்ன ஒரு வாசனைன்னு ஆதியே உங்களை பாராட்டினாங்க. பாராட்டணும்.
வாசனை இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ட்ரெயினே நார போதும்.
What do you mean by that baby?
நீங்க சாப்பிட்ட பிரியாணில ஆப்பிரிக்கால யானைக்கெல்லாம் வயித்த சுத்தம் பண்ற பேதி மாத்திரைய கலந்திருக்கேன். யானைக்கு அரை மாத்திரை தான் தருவாங்களாம், ஆனா உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆறு மாத்திரை போட்டிருக்கேன்.
ஆறு மாத்திரையா? டேய், அது மாத்திரை இல்லடா, ஒரே அடியா யாத்திரடா. சீக்கிரம் வாங்கடா, வாஷிங் ஏரியாவுக்கு போலாம். ஆ, ஐயோ, உள்ள இருக்கிறது யாரு? அம்மாவா ஐயாவா? ஐயா சீக்கிரம் திறந்துருக்க. இப்ப நீங்க திறக்கல, அப்புறம் நாங்க.
சும்மா இருடா.
மூடலாம்டா, அத மூட முடியுமாடா? அப்பா ஐயா சீக்கிரம் திறக்க, சீக்கிரம் திறக்க.
ஹாய் ஹாய், சூட்கேஸ் குடியா? வாங்கடி.
பாத்து டேமேஜ் ஆகாம இறக்குப்பா.
என்னய்யா வெறும் நாற்பது கிலோ தான் இருப்பா போல இருக்க.
வண்டியில ஏறும்போது எழுபது கிலோ இருந்த ஐயா, இருபத்தஞ்சு வாட்டி போனாக்க நாற்பது கிலோவா குறையாம என்ன செய்யும்?
நீ என்ன சொல்றேன்னு புரியல.
உனக்காக இன்னொரு வாட்டி போயா காட்ட முடியும். மீட்டருக்கு மேல தரேன் போயா. ஐயோ ஆமா
ஹாய் ஹாய்.
ஆயா, அதான்டா எங்க ப்ராப்ளமே.
என்னடா போர்ட்டர் ஒண்ணு தூக்கிட்டு வராரு?
சும்மா ஒரு டைம் பாஸ் தான்.
லக்கேஜ் எங்கடா?
நான் தான்டா லக்கேஜ். உங்க வீட்டுல தண்ணி வசதி இருக்குல்ல?
இருக்குடா.
அது போதும்டா, சீக்கிரம் கூட்டு போடா.
வாங்கடா.
கூட்டு போங்கடா, குலுக்காம கூட்டு போடா. அப்பா
அப்பப்பா, ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு.
பின்னாடி ஓபன் பண்ணுங்கடா.
மெதுவா இறங்குடா.
பாத்து
கைய நல்லா
பாத்து.
அம்மா, வண்டியை வாட்டர் வாஷ் கொடுங்கடாப்பா. ஐயோ
அம்மா, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வாங்க.
வணக்கம்.
பயணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பரா இருந்ததுமா. பெர்த்ல டிக்கெட் கிடைச்சோம், ஷிட்டிங்லயே வந்தோம்மா.
சிட்டிங்கா? பேசஞ்சர் ட்ரெயினா எக்ஸ்பிரஸா?
எக்ஸ்பிரஸ் தான். வேகம்னா அப்படி ஒரு வேகம்மா, போய்கிட்டே இருந்ததும்மா.
எத்தனையோ ஸ்டேஷன்ல ரெட்டு கொடி காட்டியும் நிக்கவே இல்லையே.
சரி சரி, பின்னாடி போய் கை கால் அலம்பிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
பின்னாடி தான் அலம்பணும். நீங்க போங்க, போய் பிளேட்டை போட்டு வைங்க.
ஆறது
யாரா அது தென்னை மரத்துல இருந்து பேசுறது?
அதானே.
என்னடா உங்க வீட்டுல வேலைக்காரன் எல்லாம் முறைச்சு பாக்குறான்?
எங்க அப்பாடா.
அப்பாவா?
அப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் அவுட் ஹவுஸ்ல தான் தங்க போறாங்க.
ம் சரி சரி, என்ன அது துண்டு கிண்டெல்லாம் கட்டிக்கிட்டு?
அது டாடி, இது சம்மர்ல மெட்ராஸ்ல வெக்கேஷன் Dress.
அக்கம் பக்கத்துல வீடுகள் எல்லாம் இருக்குது, சத்தம் கித்தம் வராம பாத்துக்கோங்க.
ட்ரை பண்றோம் டாடி.
பங்காளி, அன்னைக்கு உரம் வாங்கும்போது நூறு ரூபா பத்தலன்னு சொன்ன குடுத்திய, இந்த வச்சுக்க. நமக்குள்ள எதுக்கு பங்காளி கணக்கு, நீயே வச்சுக்க, நீ என் வலது கை மாதிரி. அப்படியா?
Excuse me village V I Ps, நான் என் லைஃப்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கிராமத்தை பாக்குறேங்க. இந்த சினிமாவில எல்லாம் காட்டுவாங்களே பஞ்சாயத்து, அது எப்படி நடக்குன்னு பாக்கணும் போல இருக்குது. எந்த ஆலமரத்துக்கடியில நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா நான் பாத்துட்டு போயிருவேன்.
எங்க கிராமத்துல பஞ்சாயத்துலாம் கிடையாது.
அது எப்படிங்க? இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வைங்க, அத பஞ்சாயத்து இல்லாம எப்படி தீர்த்துக்குவீங்க?
அதுவா இப்படி.
ஐயோ, வலதுகை மாதிரின்னு சொன்னானே, இப்ப அதையே வெட்டிட்டு போறானே. மோசமான வில்லேஜ் போல இருக்குது. நான் escape. Excuse me madam, Mirinda orange மாதிரி அழகா இருக்கிற நீங்க வெயில்ல நின்னு பெப்சி மாதிரி கருத்துற கூடாது. இந்தாங்க, நம்ம பிளேவரே தனி, மிராண்டா குடிங்க.
Thank you.
நீங்க போலீஸ் வேலைக்கு வந்ததுனால சினிமா உலகம் ஒரு அழகான ஹீரோயினை மிஸ் பண்ணிடுச்சு. ஆமா, நீங்க தொப்பி போடலைன்னா கிரண் மாதிரி இருக்கீங்க, தொப்பி போட்டீங்கன்னா கிரண் பேடி மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் புஷ்டியா இருந்தீங்கன்னா ஜோதிகா மாதிரி அழகா இருப்பீங்க.
నాకు TAMIL తెలీదు, నేను తెలుగు.
என்னது உங்களுக்கு TAMIL தெரியாது, நீங்க தெலுங்கா? அப்ப தமிழ்நாட்டுல எப்படி இந்த பியூட்டி டியூட்டி பாக்குது?
మా మామ ఇక్కడే ఉన్నారు.
உங்க மாமா இதே ஊரா?
ఆయన పెద్ద పోలీస్ ఆఫీసరు.
போலீஸ் ஆபீசரா?
ఆయనే నాకు జాబ్ ఇప్పించారు. నేను నిన్నే ఊరు నుంచి వచ్చాను.
நேத்து தான் தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களா? அப்ப தமிழ்நாட்டை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
తెలీదు,
சத்தியமா தெரியாதா?
నిజంగా తెలీదు.
Oh, if you don't mind, நாம அப்புறமா மீட் பண்ணலாமா?
With pleasure.
பிளஷர்லாம் வேண்டாங்க, கொஞ்சம் பேசினா போதும். அப்ப நான் வரேன்.
మీ బాటిల్
குடிச்சிட்டு கடையில போடுங்க, ரெண்டு ரூபாய் கிடைக்கும். அதுவும் ஒரு கலெக்ஷன் தானே, என்னோட பங்கா இருக்கட்டும். ஹாய் ஆதி, என்னடா பர்த்டே பேபி, வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you.
அப்புறம் பைக் புதுசா?
அப்பா வாங்கி கொடுத்தது.
ஓரமா போங்கயா.
பேசாம பார்க் பண்ணிட்டு என் கூட நடந்து வாங்கப்பா.
ஏய், பைக் உடனே நிப்பாட்றா. இது பைக்கா?
பின்ன
எனக்கு டவுட்டா இருக்குது. செகண்ட் வேர்ல்டு வார்ல லார்டு லபக்குதாஸ் யூஸ் பண்ண பழைய பீஸ் தான் இது. இதை எடுத்துட்டு வந்து லைட்டா அங்கங்க டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி ஸ்பெஷல் பிராண்ட் நேம் எழுதி உங்க அப்பா உன்னை சீட் பண்ணிட்டாரா?
ஏன்டா இப்படிலாம் பேசுற?
பின்ன என்னடா, சைக்கிள்ல போறவன் நம்மள ஓவர் டேக் பண்ணி போறான், அவன் நம்மள திட்டினா அதை நான் பொறுத்துக்கிட்டேன். விந்தி விந்தி ஒருத்தன் நடந்து போறான், அவன் நம்மள ஓவர் டேக் பண்ணி திட்டிட்டு போறான். இதை என்னால பொறுத்துக்க முடியாது. ஏன் இவ்வளவு ஸ்லோவா போற?
பாரு, எங்க அப்பா எனக்கு இந்த பைக் வாங்கி கொடுக்கும்போது இருபது கிலோமீட்டர் ஸ்பீட தாண்ட கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் அவர்கிட்ட சத்தியம் பண்ணிருக்கேன்.
நல்லா படிக்கிறேன்னு கூட தான் சத்தியம் பண்ண. இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிருக்கியா?
பின்ன உன் கூட சேர்ந்தா
கிரௌடு பாக்குது. இந்த பாரு, இப்ப நீ நைன்டில போனீன்னா நான் உன் பின்னாடி உட்கார்ந்து வருவேன். இல்லாட்டி இறங்கி நடந்து ஒரு நைன்டி கட்டிங் அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
Very good. ரெண்டாவது சொன்னது செய், கிளம்பு போ.
சாணக்கியா சாணக்கியா நைன்டி நைன்டில போடா.
போறேன்.
என்னடா இது, குப்பை தொட்டிக்குள்ள குழந்தை கிடக்குது.
யாரா அது? குடும்பம் நடத்துற வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ற?
குழந்தைய குடியா.
இதா என்னது, குப்பை தொட்டிக்குள்ள குடும்பம் நடத்துறீங்களா? ஏன் வீராண குழாய் எல்லாம் ஃபுல் ஆயிருச்சு, நீங்க ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா?
யோ, இப்ப என் வீட்டை விட்டு வெளியே போக முடியுமா முடியாதா?
வராதவன் வந்திருக்கிறேன், ஏதாவது சாப்பிட்டு போறேன். இன்னைக்கு என்னடா உங்க வீட்டுல டிஃபன்?
இனிமே தாயே ஏதாவது வந்து விழும். வேணா என்ன வேணும்னு சொல்லி
இனிமே வந்து விழ போகுதா? டோர் டெலிவரி போல இருக்கு.